எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr.deepika ravisankar பேசுகிறேன். இந்த வெயில் காலத்தில் வந்து நிறைய தண்ணி குடிக்கணும், நேச்சுரலாக கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும், ஜூஸஸ் குடிக்கணும், இதெல்லாம் நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம ரெகுலராக செய்யாத ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதை நீங்கள் செய்யலாம். செம்பருத்தி பூ, அந்த பூவுக்கு வந்து இயற்கையாகவே வந்து குளிர்ச்சி தன்மை உண்டுங்க. அதை நீங்கள் செம்பருத்தி பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும், ட்ரை செம்பருத்தி பூ கிடைச்சாலும் அதை வாங்கி ஓவர் நைட் வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிடலாம். அந்த தண்ணியை அடுத்த நாள் யூஸ் பண்ணி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சி அடையும். இன்னொன்று வந்து செம்பருத்தி டீ மாதிரி வச்சு அதை அப்படியும் நீங்கள் குடிக்கலாம். 4 டம்ளர் தண்ணியில் வந்து 2 செம்பருத்தி பூவை போட்டு 4ல் ஒரு பங்காக வற்றினதுக்கப்புறம் அதை வடிகட்டி நீங்கள் செம்பருத்தி டீயாகவும் குடிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி. Have a wonderful day.